الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين ولنسكننكم الأرض من بعدهم ذلك لمن خاف مقامي وخاف وعيد. وقال الذين كفروا لرسلهم, இறை நிராகரிப்பாளர்கள் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த தூதர்களிடத்திலே கூறினார்கள், லனுஹ்ரிஜன்னக்கும் மின் அர்லினா, எங்களுடைய பூமியிலிருந்து உங்களை நாங்கள் வெளியேற்றி விடுவோம், அவு லதஊதுன்ன ஃபீ மில்லத்தினா, அல்லது எங்களுடைய மார்க்கத்திற்கு நீங்கள் திரும்பி விட வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஃபஅவ்ஹா இலைஹிம் ரப்புஹும், அந்த தூதருடைய ரப்பாகிய அல்லாஹ் வஹி அனுப்புகின்றான், லனுஹ்லிகன்ன ஸாலிமீன், அநியாயக்காரர்களை நாம் அழித்து விடுவோம் என்று வஹியை அனுப்புகின்றான். இறைச்செய்தி வருகின்றது. வலனுஸ்கினன்னகுமுல் அர்ல மின் பாதிஹிம், அவர்களுக்கு பின்பு உங்களை நாம் அந்த பூமியிலே குடியிருக்க வைப்போம். ذَلِكَ لِمَنْ خَافَ مَقَامِي وَخَافَ وَعِيدِ, இந்த நிலை யார் அல்லாஹுவை பயப்படுகின்றார்களோ, அல்லாஹுடைய எச்சரிக்கையை பயப்படுகின்றார்களோ அவர்களுக்கு இந்த ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும் என்று அல்லாஹ் 14வது அத்தியாயத்துடைய 13, 14 இந்த இரண்டு வசனங்களையும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இறை நிராகரிப்பாளர்கள் அவர்கள் சொன்ன அந்த செய்தியையும் நபிமார்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே என்ன சொன்னார்கள் என்றால், நேர்மையான வழியை பின்பற்றுங்கள், இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள், மக்களுக்கு நீங்கள் அநீதம் இழைக்க வேண்டாம் என்றுதான் கூறினார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மக்களிடத்தில் சொன்னார்கள், நீங்கள் அளவிலே கூடுதல் குறைச்சல் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். இது இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய மோசடியாகும். மனிதர்களுக்கு நீங்கள் செய்கின்றீர்கள், ஆனால் அது இறைவனுக்கு செய்யக்கூடிய மோசடியாகும். மனிதர்கள் நீங்கள் ஏமாற்றி விடலாம், ஆனால் அல்லாஹ்வை நீங்கள் என்ன செய்ய முடியாது, ஏமாற்றி விட முடியாது. ஆகினால் உங்களுடைய அளவையிலும் சரி, குடுக்கல் வாங்கல நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், யா ஷுஐப் இன்னா லனுக்ரிஜன்னக, ஷுஐபே இந்த பூமியிலிருந்து உன்னை நாங்கள் வெளியேற்றி விடுவோம். அவு லதஊதுன்ன ஃபீ மில்லத்தினா, அல்லது எங்க மார்க்கத்துக்கு நீ வந்துரு. இந்த நேர்மை நியாயம் இதெல்லாம் பேசக்கூடாது. இன்னைக்கு அதான் நடக்குது. நேர்மை நியாயம் எந்த இடத்தில் பேசினாலும் அங்கு எதிர்ப்பு தான் வரும், அங்கு எதிர்ப்பு கிளம்ப தான் செய்யும். நீதிமன்றங்களே அப்படி ஆகிவிட்ட பொழுது அப்ப பொதுமக்களாகிய மக்களுக்கு மத்தியில் அது எந்த நீதத்தை நாம் பெற முடியும்? கோர்ட்டுக்கு செல்றாங்கல்ல நீதி வேணும் என்று, அங்கேயே என்ன செய்யப்படுது? அநீதம் இழைக்கப்படுகின்றது, அராஜகமாக தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றது. அதே போன்று நபிமாருடைய ஒவ்வொரு நபிமார்களும் அந்த ஏகத்துவ கொள்கையை சொல்லும் பொழுது அந்த மக்களுக்கு மத்தியில் நடந்த குறைகளையும் குற்றங்களையும் உணர்த்தி காட்டுவார்கள். இந்த தவறுகளை செய்யாதீர்கள், இதை நீங்கள் செய்யாதீர்கள் என்று. அப்படி சொல்லும் பொழுதெல்லாம் அந்த மக்கள் என்ன செய்வார்கள்? ஒண்ணு எங்களோட வந்துருங்க. லூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னார்கள், யா லூத், லூத்தே, லனுஹ்ரிஜன்னக மின் அர்லினா, உன்னை இந்த பூமியிலிருந்து வெளியேற்றி விடுவோம். இந்த மாதிரி நல்லது கெட்டதெல்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடாது. இந்த செயல் தீய செயல், அது கெட்ட செயல், இது நல்ல செயல் என்றெல்லாம் எங்களுக்கு நீங்கள் அறிவுரை பண்ணக்கூடாது என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒண்ணு இந்த பூமியிலிருந்து வெளியே போயிரு, அல்லது இந்த எங்களுடைய மார்க்கத்துக்கு நீ திரும்பி வந்துரு. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலும் அந்த குறைஷி மக்கள் கூறினார்கள். அந்த குறைஷி இடத்தில் கூறினார்கள், நீங்கள் ஏக இறைவனாகிய அல்லாஹை வணங்குங்கள், உறவுகளை நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், உங்களுக்குள் பிளவுகளை ஏற்படுத்தாதீர்கள், பெண்களையும் அடிமைகளையும் நீங்கள் மிக கொடூரமான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள், பெண்களை கண்ணியமான முறையை நடத்துங்கள், அடிமைகளை மனிதர்களாக நினையுங்கள், சக மனிதர்களாக சக சகோதரர்களாக நினையுங்கள், ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசத்தை பார்க்காதீர்கள் என்ற நியாயத்தையும் நேர்மையும் சொன்னார்கள். வெறுமனே ஏகத்துவத்தை மட்டும் அவர்கள் சொல்லவில்லை. கடவுளை வணங்கு, கடவுளை வணங்கு, அது மட்டும் இறைத்தூதருடைய போதனை அல்ல. அதனுடைய பின்னணியிலே மக்களுக்கு மத்தியில் நடக்கின்ற குழப்பங்களையும் மக்களுக்கு மத்தியில் நடக்கின்ற குற்றச் செயல்களையும் எடுத்துச் சொல்வார்கள். இவையெல்லாம் தவறு, இவைகளை செய்யாதீர்கள் என்று. அப்பொழுது அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? ரசூலுல்லாஹை பார்த்து சொன்னார்கள், وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُونَ اللَّهُ. நபி அவர்களை வெளியேற்ற நினைத்தார்கள். இவர் இங்கு இருந்தா சரியாகாது, இவர் நியாயம் நேர்மை இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஒண்ணு இவரை கொலை செய்யணும், அல்லது இவரை நாடு கடத்தணும், அல்லது இவரை சிறை கைதியாக பிடித்து நாம நம்முடைய கண்ட்ரோல்ல வைத்துக் கொள்ள வேண்டும் என்று என்ன செய்தார்கள்? திட்டமிட்டார்கள். வயம் குருன வயம் குருல்லா, அவர்கள் சூழ்ச்சி ஒரு பக்கம் செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் இன்னொரு சூழ்ச்சியை செய்தான். சூழ்ச்சி செய்துவிட்டு என்ன செய்தான்? இரவோடு இரவாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹிஜ்ரத் செய்ய வைத்தான். அதற்கடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், இப்படித்தான் அவர்கள் சொல்வார்கள், ஒண்ணு எங்க மார்க்கத்துக்கு திரும்பி வந்து விடுங்க, அல்லது இந்த பூமியிலிருந்து நீங்கள் வெளியேறி விடுவார்கள் என்று கூறுவார்கள். அதே நேரத்திலே ஃபௌஹா இலைஹிம் ரப்புஹும் லனுஹ்லிகன்னல் ஸாலிமீன், நபிமார்களே இறைத்தூதர்களே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அநியாயக்காரர் நாம் அழித்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வலனுஸ்கினன்னகுமுல் அர்ல மின் பஅதிஹிம், இதற்கு பின்பு உங்களையே அந்த பூமியில் நாம என்ன செய்வோம், அங்கே குடியிருக்க வைப்போம். பனீ இஸ்ராயீலுடைய சமுதாயம் அப்படித்தான் நடந்தது. எகிப்திலிருந்து ஃபிரௌனால் வெளியேற்றப்பட்டார்கள். கடைசியில் அதே பூமியிலே அந்த யூதர்களை அல்லாஹ் என்ன செய்தான்? வாழ வைத்தான். அதை போன்றுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து வெளியேறினார்கள். ஆனால் மீண்டும் மக்காவிலே நுழைந்து என்ன செய்தார்? தன்னுடைய ஆட்சியை அங்கே நிலைநிறுத்தினார்கள். எனவே இது அல்லாஹ்வுடைய இது என்னவென்று சொன்னால் லனுஸ்கினன்னகுமுல் அர்ல மின் பஅதிஹிம், அதற்கு பின்பு அந்த சமுதாயத்தை, அந்த இறை தூதர்களையும் அந்த இறை தூதரை நம்பிய சஹாபாக்களையும் அந்த பூமியிலே நாம் என்ன செய்வோம்? வாழ வைப்போம். எந்த பூமியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் நினைத்தார்களோ அதே பூமியில் அவர்களை வாழ வைத்து ஆட்சி அதிகாரத்தை நாம கொடுப்போம். இது ذَلِكَ லிமன் ஹாஃப மகாமி வ ஹாஃப வஈதி, என்னுடைய எச்சரிக்கைகளையும் என்னுடைய அந்தஸ்தையும் யார் இந்த உலகத்திலே பயந்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த நிலை ஏற்படும். இன்னைக்கும் அதுதான். எந்த பூமியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்களோ அதே பூமியில் ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் வழங்குவான்.
அல்லாஹ் என்ன செய்வான்? கொடுப்பான், அந்த அதிகாரத்தை கொடுப்பான். யாருக்கு கொடுப்பான்? லிமன் ஹாஃப மகாமி வ ஹாஃப வஈதி, என்னுடைய நிலையை அவர்கள் பயப்பட வேண்டும், என்ற எச்சரிக்கையில் அவர்கள் பயப்பட வேண்டும். அப்படி உலகத்திலே அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் வாழ்ந்தால் அல்லாஹ் மீண்டும் நமக்கு என்ன செய்வான்? அந்த அதிகாரத்தையும் ஆட்சியும் வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். இந்தியாவிலும் அந்த நிலை என்ன செய்யலாம்? ஏற்படலாம். அல்லாஹ் தீயவர்களிலிருந்து நம்மை காப்பாற்றுவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக.